திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திலகபாமா தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முளையூர், உளுப்பக்குடி, சாத்தான்பாடி, கோமணாம்பட்டி, வத்திப்பட்டி, வேம்பரளி உள்ளிட்ட பகுதிகளில் கூட்டணி கட்சியினருடன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது கோமணாம்பட்டி பகுதியில் உரையாற்றிய அவர், பிரதமர் மோடி பல்வேறு திட்டங்களை சாமானிய மக்களுக்காக செயல்படுத்துவதாகவும் அவற்றை திமுக மற்றும் அதிமுக ஆகியோர் தடுப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
சாமானியனுக்கு ஜனாதிபதிக்கு கிடைக்கக்கூடிய எல்லா வசதிகளும் கிடைக்க வேண்டும் என்று திட்டங்களை போட்டு தருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் நடுவுல ரெண்டு திமுக அதிமுக எல்லாம் சேர்ந்து குறுக்க கும்பகர்ண மாதிரி படுத்துக்கிட்டு கொடுக்கிற திட்டங்களை தூக்கி பாக்கெட்ல வச்சு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க போடுற திட்டமெல்லாம் சாராய கடை எப்படி நடத்துறது, எங்க இருந்து பணத்தை வாங்கி எங்க கொண்டு போய் கமிஷன் சேர்க்கறதுன்னு இப்படித்தான் இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.